வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இதுவரையும் நம்ம சேனல்ல எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாம் உலக போரை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவரையும் நாலு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து அஞ்சாவது வீடியோ, அதாவது பார்ட் ஃபைவ் வீடியோ வந்து போடுறோம். இதுவரையும் இந்த வீடியோவை நாலு வீடியோவை பார்க்காதவங்களுக்கு மேலே கார்ட்ல பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், மறக்காம போய் பாருங்க. நாம எதை பத்தி இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னன்பர்க் போர், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சொல்ல போனா நாம இந்த போரை வந்து முதல்ல நம்ம பார்த்திருக்கணும். ஏன்னா இந்த போர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஆரம்ப கட்டத்துல நடந்த முக்கியமான ஒரு போர். ஆனா நம்ம அதை விட்டுட்டு நாம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நடந்த ஜூட்லாந்து போரை முதல்ல பார்த்துட்டோம். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த போரை பத்தி நம்ம பார்த்துருவோம். சரி வாங்க, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தன்னன்பர்க் போர் அப்படின்றது முதலாம் உலக போரின் போது ஜெர்மனி மற்றும் ரஷ்யா இடையே நிகழ்ந்த ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு போர். இந்த போர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை இந்த போர் வந்து நடக்குது. இந்த போர் நடக்கிறதுக்கான பின்னணியை வந்து நாம இப்ப பார்க்கலாம். ரஷ்யா வந்து ஜெர்மனியோட கூட்டாளியான ஆஸ்திரிய ஹங்கரிய மேல வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கிற விதமா என்ன பண்ணுதுன்னா, ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முன்னணிகள்ல ரஷ்யாவை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இங்க முன்னணிகள் அப்படின்னா இடங்களை தான் குறிக்கும். அதாவது வந்து ஜெர்மனி வந்து ரெண்டு இடங்கள்ல ரஷ்யா கூட மோத வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு முன்னணி. இந்த இடத்துல வந்து ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் நாடுகளோட வந்து போரிடுது. இன்னொரு இடம் பாத்தீங்கன்னா கிழக்கு முன்னணி. இந்த இடத்துல யார் கூட மோதுறாங்க அப்படின்னா ரஷ்யாவோட ஜெர்மனி மோதுது. இந்த மாதிரி ரெண்டு இடங்கள்ல வந்து ஜெர்மனி வந்து போர் புரிய வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஒரே நேரத்துல வந்து ரெண்டு முன்னணிகள்ல வந்து போரிடுவது அப்படின்றது ஜெர்மனிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கு. இதனால என்ன ஆச்சுன்னா, ஜெர்மனியோட ராணுவம் வந்து நிறைய இடத்துல வந்து அப்படியே பரவிருச்சு, ஸ்பிளிட் ஆகி போயிருச்சு. ஒவ்வொரு இடத்துலயும் போதுமான படை வீரர்கள் வந்து இல்லாம அவங்க வந்து ரொம்ப சிக்கலான சூழ்நிலையை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இது ஜெர்மனியோட வெற்றிக்கு வந்து ஒரு பெரிய தடையாவே அந்த இடத்துல இருந்துச்சு, இந்த ரெண்டு முன்னணிகள்ல வந்து சண்டை போடுறது. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி என்ன மாதிரியான திட்டம் திட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனியோட தளபதிகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பால் வான் பெண்டோ மற்றும் எரிக் லுடன்டோர்ப் அப்படின்றவங்க ரெண்டு பேரு அஹ் ரஷ்யர்களோட பலவீனமான தளபதிகளோட தவறுகளை வந்து பயன்படுத்தி ரஷ்ய படைகளை வந்து முறியடிக்க அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. ரஷ்யா இப்ப வந்து ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு படைகளா வந்து பிரியுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பக்கமா போய் போர் புரிய கிளம்புறாங்க, இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா தெற்கு பக்கமா நோக்கி முன்னேறாங்க. ஜெர்மனியர்கள் வந்து என்ன இப்ப திட்டம் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு படையும் தனித்தனியா வந்து தாக்கி அழிக்கிறதுக்கு தான் இவங்க வந்து இப்போ ஜெர்மனி வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஜெர்மனியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட திட்டத்தை வந்து சரியா செயல்படுத்திட்டாங்க. இந்த ரஷ்யர்களுக்கு வந்து ஒரு கிடைக்கப்பட்ட ஒரு சில தவறான தகவல்கள்னால என்ன ஆகுதுன்னா, இவங்க போர்க்களத்துல வந்து இந்த ரஷ்ய படை வந்து சிதறி போயிருது.
தெற்கு முன்னணியில இருந்த ரஷ்ய ஜெனரல் வந்து சாம்சனோவ் தனது படையை வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து சிதற விட்டுட்டாரு. இதனால ஜெர்மனியர்களுக்கு வந்து அவர் இப்ப வந்து சாம்சனோவ் கொடுக்கக்கூடிய தகவல்களை வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியர்கள் வந்து ரஷ்யர்களுக்கு கிடைக்காம நிறைய பொறிகள் மூலியமாவும் பல விஷயங்கள் மூலியமாவும் தடுத்து நிறுத்திடுறாங்க. இதனால ஒரு ஜெனரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு கமாண்டும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சோல்ஜர்ஸுக்கு வந்து கரெக்டா போய் சேரல. இது இந்த சூழ்நிலையை வந்து ஜெர்மனி வந்து சரியா பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ரஷ்ய படையை வந்து சுத்தி வளைச்சிடுறாங்க. இது வந்து தெற்கு முன்னணியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதே வடக்கு முன்னணியிலையும் ரொம்ப ரொம்ப மோசமான நிலை தான் வந்து ரஷ்யாவுக்கு நடக்குது. அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து பின்னடைவு அடையுது. அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய வீரர்கள் எல்லாம் தப்பிச்சு ஓடிடுறாங்க. இதோட விளைவா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா தன்னன்பெர்க் போர்ல வந்து ரஷ்யா வந்து மிகப்பெரிய படுதோல்வி அடையுது. ஜெர்மனிக்கு இந்த வெற்றி பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு வெற்றியா அமையுது. இது மூலம் ஜெர்மனி வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா ரெண்டு முன்னணிகள்லயும் எங்களால போரிட முடியும் அப்படின்றத வந்து அவங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது, ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியர்கள் வந்து இந்த ஆட் அந்த படைபலம் பத்தாம அங்கேயும் இங்கேயும் சிதறி போய் ரொம்ப தடுமாறி இருந்தாலும் பின்னாடி அவங்களோட புத்திசாலித்தனத்தால ரஷ்ய படையை வந்து பிரிச்சு விட்டு கலைச்சு விட்டு கடைசியில அவங்க வந்து அவங்க சுத்தி வளைச்சு இந்த போர்ல வந்து அவங்க வெற்றி அடைகிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரஷ்ய வீரர்களை வந்து ஜெர்மனிக்காரங்க வந்து பிடிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஆறு ரயில்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கிகள் மற்றும் உபகரணங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஜெர்மனியோட தலைநகரான பெர்லினுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு ரயில்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தோராயமான ஒரு கணக்கு தானே ஒழிய ஆறு ரயில்கள் அப்படின்றது ஒரு முழுமை அப்படின்றது உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு துப்பாக்கியோட அளவுக்கே வந்து எல்லாமே இருக்காது. ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கும், பெரிய பெரிய இயந்திரங்களா கூட இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு ரயில்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தோராயமான ஒரு அளவு தான். இந்த இதை ஏன் பெர்லினுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்க அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட ஆயுத கிடங்கு இருக்கு. அந்த இடத்துல கொண்டு போய் ஒருவேளை இது சேதமடைஞ்ச துப்பாக்கிகளை இது எல்லாத்தையும் இயந்திரங்கள் இதெல்லாம் சரி பண்ணி திரும்பவும் மறு திரும்பவும் பயன்படுத்துறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம தங்களுடைய குடிமக்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட தங்களோட வெற்றிகளை பகிர்ந்துக்கிறதுக்காகவும் இதுக்காகத்தான் அவங்க வந்து அவங்க வந்து பெர்லினுக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்படி இந்த தன்னன்பெர்க் போர்ல வந்து ஜெர்மனி வந்து வெற்றி பெறுறாங்க. நம்ம மேலும் அடுத்தடுத்த போர்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்க நோட்டிபிகேஷன் பார்ல வந்து உங்களுக்கு காட்டும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.